அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இது ஒரு தமிழ் மூதுரை. எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் 5வது அத்தியாயம் சூரா அல் மாயிதாவினுடைய 85வது வசனத்தில் கூறுகிறான், ஃபஅஸாபஹுமுல்லாஹு பிமா காலு, அவர்கள் சொன்ன ஒரு சொல்லுக்காக அவர்களுக்கு இறைவன் ஜன்னாத்தின் தஜ்ரீமின் தஹத்திகள் அன்ஹார், நதிகள் ஓடுகின்ற சுவனச் சோலைகளை கூலியாக தந்தான். அவர்கள் சொன்ன ஒரு சொல்லுக்காக நதிகள் ஓடுகின்ற சுவனச்சோலையை கூலியாக தந்தான். அதே அத்தியாயத்தின் 64வது வசனத்தில் சொல்கிறான், வலுஇனு பிமா காலு, அவர்கள் சொன்ன ஒரு சொல்லுக்காக அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். இறைவன் ஏழை, நாங்கள் செல்வந்தர்கள் என்று யூதர்கள் சொன்னார்களாம். ஏனென்றால் இறைவன் கொஞ்சம் இலக்கிய சுவையோடு சொன்னான், மனிதர்களே எனக்கு யார் கடன் கொடுக்கிறீர்கள், நான் அவர்களுக்கு பன்மடங்காக திருப்பி தருவேன் என்று சொன்னான். இதை என்ன பொருளில் இறைவன் சொல்கிறான் என்றால், ஏழைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்மம் எனக்கு கடன் தருவதை போல. ஏழைகளுக்கு நீங்கள் தர்மம் கொடுத்தால் எனக்கு கடன் தருவதை போல, ஏழைகளுக்கு நீங்கள் கொடுக்கிற தர்மம் திரும்பி வராது, அதை நான் பன்மடங்காக பெருக்கி உங்களுக்கே தருவேன். ஏனென்றால் கொடுக்கும் மனம் உங்களிடத்திலே வந்து விட்டது, கொடுப்பதில் இருக்கிற மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்க ஆரம்பித்து விட்டீர்கள். எனவே நான் உங்களுக்கு தந்து கொடுத்து கொண்டே இருக்க செய்வேன். இதை பன்மடங்காக திருப்பி தருவேன், எனக்கு கடன் தாருங்கள் என்று இறைவன் ஒரு இலக்கிய சுவையோடு சொன்னான். அதை யூதர்கள் கேலியாக கிண்டலாக சொன்னார்கள். இறைவன் ஏழை, நாங்கள் செல்வந்தர்கள், அதனால் எங்களிடம் அவன் கடன் கேட்கிறான் என்று.
அப்போது இறைவன் அவர்கள் மீது கோபம் கொண்டான். இறைவனின் கைகள் இறுக சுருங்கிவிட்டன என்று யூதர்கள் சொன்னார்கள். இவற்றையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இறைவன் சொல்கிறான், இல்லை இல்லை, இறைவனின் கைகள் விரிந்திருக்கின்றன, இறைவன் கொடுக்க மாட்டான் கஞ்சன் என்றெல்லாம் பேசுகிறீர்களே, இந்த சொல்லுக்காகவே நீங்கள் சபிக்கப்படுகிறீர்கள் என்கிறான். இறைவனை புகழ்கின்ற ஒரு சொல்லுக்காக நதிகள் ஓடுகின்ற சுவனச் சோலை அவர்களுக்கு கூலியாக வழங்கப்படும் என்கின்றான். ஒரு சொல் வெல்லும், மறு சொல் கொல்லும். தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்ட வடு. தீயினால் கூட ஒரு மனிதனை காயப்படுத்தினான் 4-5 நாட்களிலே காயம் ஆறி போய்விடும். நாவினால் சுட்ட சொல் எப்படி ஆறும்? மனம் அல்லவா, கண்ணாடி துண்டு போன்றதல்லவா உடைந்து விடுமே. மனித மனம் இப்படி உடைந்து சிதறும் என்றால் இறைவனின் மனம் உங்களுக்கு என்னவெல்லாம் தருகிறான், அவனை நீங்கள் சொற்களால் காயப்படுத்தலாமா? யூதர்கள் அதை செய்தார்கள். ஒரு நாள் நபிகள் நாயகம் அவர்களுடைய மனைவி அன்னை சஃபியா அவர்கள் யூதகுலத்தை சார்ந்த ராஜகுடும்பத்து வாரிசு, ராஜகுடும்பத்து பெண். நபிகள் நாயகம் அவர்கள் அந்த பெண்ணை அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால் மணமுடித்துக் கொண்டார்கள். அவர் உயரத்திலே சற்று குள்ளமானவர். நபிகள் நாயகனுடைய இன்னொரு மனைவி அன்னை ஆயிஷா அவர்கள் அன்னை சஃபியாவை பற்றி ஒரு முறை பேச்சு வருகின்ற போது அவர் இப்படி என்று கைகளை காட்டி ஜாடை சமிக்கினையாக அவர் குள்ளமானவர் என்பதை ஏதோ ஒரு கையை காட்டி சொல்ல வருகிறார். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா, நீ எப்படிப்பட்ட ஒரு கொடூரமான வார்த்தையை சொல்லியிருக்கிறாய் தெரியுமா? லவ் முசிஜபிஹல் பஹரு லமஸஜதுஹு. இந்த வார்த்தையினுடைய அருவருப்பை, இந்த வார்த்தையின் அழுக்கை கடலிலே கொண்டு போய் கொட்டினாலும் கடலே கெட்டு போய்விடும் என்றார்கள். உலகத்தில் உள்ள எல்லா அழுக்குகளும் எங்கே போய் சேருகின்றன? கடல்களுக்குத்தான் போய் சேருகின்றன. கடலின் உப்பு தன்மை எல்லா அழுக்கையும் ஜீரணித்துக் கொள்ளுகிறது. எல்லா அழுக்கையும் சுத்தப்படுத்துகின்ற ஆற்றல் பெற்றது கடல். அவ்வளவு பெரியது என்பது மாத்திரமல்ல, அவ்வளவு உப்புத்தன்மை மிக்கது. அந்த உப்புத்தன்மைதான் எல்லா கிருமிகளையும் அழிக்கிறது. அப்படிப்பட்ட கடலே துர்நாற்றம் எடுத்துவிடும் நீ சொன்ன இந்த வார்த்தையின் அழுக்கால் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு தடவை தன்னுடைய சக்களத்தியை பார்த்து அவர் குள்ளமானவர் என்று வாய் திறந்தல்ல, கையால் ஏதோ ஒரு ஜாடை செய்து சொல்லி காட்டியதற்காக இந்த ஒரு சொல் கடலையே மாசுபடுத்தி விடும் என்றால் தினந்தோறும் நாம் மாசுபாடான எவ்வளவு வார்த்தைகளை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறோம். வார்த்தைகளில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். நபிகள் நாயகம் அவர்கள் சொல்வார்கள், வஹல் யகுப்பன் நாச இல்லா ஹசா இது அல்சினத்திஹிம். மனிதர்களை, ஏராளமான மக்களை கூட்டங்கூட்டமாக நரக நெருப்பிலே முகம் குப்புற தள்ளுகின்ற கொடூரமான பாவச் செயலாக எது இருக்கப் போகிறது என்றால் அவர்கள் நாவினால் செய்த அறுவடைகள் தான் என்று சொன்னார்கள். போகிற போக்கில் எதையாவது ஒன்றை சொல்லிவிட்டு போய்விடுகிறோமே. ஒரு இன் சொல் எவ்வளவு இதயங்களுக்கு இதமளிக்கிறது, ஒரு வன் சொல் எவ்வளவு இதயங்களை காயப்படுத்துகிறது. சாதாரணமாக நம்முடைய மனைவியிடத்தில், நம்முடைய பிள்ளைகளிடத்தில், நம்முடைய பெற்றோரிடத்தில், நெருங்கிய உற்றாரிடத்தில், நண்பர்களிடத்தில் எவ்வளவு சின்ன சின்ன ஆனால் கொடூரமாக காயப்படுத்துகின்ற, ஆயுளெல்லாம் அதை நினைத்து அவமானப்படத்தக்க வார்த்தைகளை எவ்வளவு எளிதாக சொல்லி கடந்து விட்டு போகிறோம். நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு முறை தோழர்களிடத்திலே உரையாடி கொண்டிருக்கிற போது ஒருவர் சொன்னார், நான் என் உறுப்புகளில் எதை ரொம்ப பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார். நபிகள் நாயகம் அவர்கள் நாக்கை பிடித்து காண்பித்தார்கள். நாக்கு என்று கூட சொல்லவில்லை. இதன் பொருளை விளக்க வந்த நபி தோழர்கள் சொல்கிறார்கள், நாக்கு என்று சொல்வதை கூட நபிகள் நாயகம் அவர்கள் ஏன் தவிர்த்தார்கள் என்றால், சொற்களில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள், நாக்கை பிடித்து கொள்ளுங்கள் என்பதற்குத்தான். நாவிலிருந்து ஒரு வார்த்தை வருவதற்கு முன்னர் 1000 தடவை யோசியுங்கள். தமிழிலே ஒரு அழகான சொல் வழக்கு இருக்கிறது, சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை. சொன்ன சொல்லுக்கெல்லாம் நீங்கள் ஒரு விலையை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். நல்ல சொல் என்றால் நல்ல விலை உங்களுக்கு கிடைக்கும். தீய சொல் என்றால் அதன் பலனை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். சொல்லாத ஒரு சொல் உங்கள் உடலுக்குள்ளேயே தங்கிவிட்டது என்றால் அந்த சொல்லுக்கு விலை மதிப்பே கிடையாது. சொன்ன சொல்லுக்கெல்லாம் விலை உண்டு. மௌனம் 1000 சொற்களை விட வலிமை மிக்கது. பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் இருப்பதும் பேசக்கூடாத இடத்தில் பேசுவதும் பல தரமான மனிதர்களின் கண்ணியத்தை தரைதட்டச் செய்துவிடக்கூடிய காட்சிகளை உலகத்தில் பார்க்கிறோம், பேசக்கூடாத இடத்துல பேசுறதுனால. எனவே எல்லாம் வல்ல இறைவன் சொல்லுகிறான், அவர்கள் சொன்ன ஒரு சொல்லால் அவர்களுக்கு சுவனமே கிடைத்தது. இவர்கள் சொன்ன ஒரு சொல்லால் இறைவனின் முனிவுக்கும் சாபத்துக்குமே அவர்கள் ஆளாகிவிட்டார்கள். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்.
எதிர்ப்படுகிற மனிதர்களையெல்லாம் கொன்று வீசுகின்ற கொடிய சொற்களை நாம் உதிர்க்கப் போகிறோமா? அல்லது எதிர்வருகின்ற மனிதர்களையெல்லாம் வெல்லுகின்ற சொற்களால் அரவணைக்கப் போகின்றோமா? நபிகள் நாயகம் அவர்கள் சொல்வார்கள், அல் கலிமத்து தையிபத்து சதக்கத்துன், ஒரு இன் சொல் நீங்கள் ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற தர்மம் என்று சொன்னார்கள். எனவே சொற்களாலும் தர்மம் கொடுப்பவர்களாக இருப்போம். அதுவே நம்முடைய இம்மை மறுமை வாழ்வுக்கு ஏற்றது, உயர வல்லது, நம்மை உயர்த்த வல்லது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.